இவ்வளவு கலர்ஸ் பாப்கார்ன்ல எங்கேயும் பார்க்க முடியாது. பூராமே 150 தான். என்ன பிளாஸ்டிக்ல கொட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
இங்க பாருங்க, ஒடியாது.
ஐயோ என்னப்பா அது? இதெல்லாம் வந்து 1300 ரூபாய்க்கு விற்கிறாங்க வெளி கடையில.
100
98 ரூபா தான். 999 கொடுக்குறாங்க. சூப்பருங்க. ஹலோ ஹாய் மக்களே, வணக்கம். எல்லாருமே எப்படி இருக்கீங்க? ரொம்ப சூப்பரா இருப்பீங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். இன்னைக்கு நம்மளுடைய Madurai Thamilachi சேனல்ல நம்ம மதுரையில தீபாவளிக்காக புதுசா சூப்பரா செமையா தரமா ஓப்பன் ஆயிருக்கக்கூடிய ஒரு புது கடையில இருந்தா வீடியோ வரப்போகுது. இந்த கடையோட பேரு அனிதா சாரீஸ். செம்ம டிராபிக் சவுண்டா இருக்கா? ஆமாங்க, ரொம்ப மெயினான லொகேஷன்ல தான் இருக்கு. மதுரை கீழவாசல் பஸ் ஸ்டாப்ல இறங்கி ஸ்ட்ரைட்டா வந்தீங்கன்னா தெப்பக்குளம் மெயின் ரோட் காமராஜர் சாலை, அந்த சந்துக்குள்ள நீங்க ஸ்ட்ரைட்டா வந்துட்டே இருங்க. அரசமரம் பிள்ளையார் கோவில்லாம் தாண்டி உங்களுக்கு அனிதா சாரீஸ் லொகேட் ஆயிருக்கு. ஸோ அப்படியே வந்தீங்கன்னா அலங்கார் தேட்டர் தாண்டி ஆர்ஆர் பிரியாணி, ஆறுமுகம் மெடிக்கல்ஸ் தான் தாண்டினதுமே உங்களுக்கு தமிழக உணவகம் இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட் நல்ல ஒரு ஃபேமஸான நான்வெஜ் கடை தான் இது. இந்த கடைக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தமிழக உணவு விடுதிக்கு எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளோட அனிதா சாரீஸ் லொக்கேட் ஆயிருக்கு. ஸோ சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த வீடியோல நீங்க பார்க்க போறீங்க. ஆஃபர்னா வேற லெவல்ல நாங்க கொடுக்குறோம் அப்படின்னு அள்ளி எரிஞ்சுக்கிருக்காங்க. வாங்க பாத்துடலாமா? நம்ம அனிதா சாரீஸை புதுசா ஓப்பன் பண்ணிருக்கனால ஓப்பனிங் ஆஃபரா சூப்பரான ஐட்டம் கொடுத்துட்டு இருக்காங்க. ஜஸ்ட் 98 ருபீஸ், 98 ரூபாய்க்கு தரமான டாப்ஸ் கொடுக்குறாங்க. ஃபுல்லாவே வந்து 3/4 ஹேண்டு ரேயான் மிக்ஸ் குவாலிட்டியில உங்களுக்கு எல் XL XXL சைஸ்ல டாப்ஸ் அவைலபிள் இருக்கு. வெறும் 98 ரூபா தான். இதுல வந்து பாத்தீங்கன்னா செல்ஃப் டிசைன் பிரிண்டட் எல்லாமே சூப்பரா கொடுத்துருக்காங்க. வெறும் 98 ரூபாய்க்கு இந்த மாதிரி பட்டன்லாம் வச்சு யாருங்க டாப்ஸ் கொடுக்குறா? புதுசா நாங்க தீபாவளிக்காக கடை திறந்துருக்கோம், தீபாவளிக்கு ஆஃபரா நாங்க கொடுக்குறோம்னு சொல்லிட்டு வேற லெவல் ஆஃபர் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம மதுரையில ரொம்ப ரொம்ப மெயினான ஏரியால தான் இந்த கடை இருக்கு. ஸோ ஆல்ரெடி உங்களுக்கு நான் லொகேஷன் சொல்லியிருக்கேன், திரும்பவும் சொல்லிடுறேன். ஆர்ஆர் பிரியாணி உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா மதுரை கீழவாசல்ல இருந்து தெப்பக்குளம் போகக்கூடிய மெயின் ரோட் காமராஜர் சாலையில வந்தீங்கன்னா ஆர்ஆர் பிரியாணி தாண்டி அப்படியே லட்சுமி கிருஷ்ணா நேச்சுரல்ஸ், ஆறுமுகம் மெடிக்கல்ஸ் இருக்கும். அதை ஒட்டி தமிழக உணவகம் இருக்கும். அதுக்கு அப்படியே எக்ஸாக்ட் ஆப்போசிட்ல தான் நம்மளுடைய சூப்பரான இந்த புது கடை அனிதா சாரீஸ் இருக்குதுங்க. வெறும் 98 ரூபா, 98 ருபீஸ்ல நீங்க இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க. ஹோல்சேல் எடுத்தீங்கன்னா இன்னும் ரேட்டு கம்மி. அது மட்டும் இல்லாம இதுல இன்னும் நிறைய டிசைன் இருக்கு, கலெக்ஷன் இருக்கு, அள்ளிக்கங்க. ஆன்லைன்ல வேணாலும் வாங்கிக்கலாம். ஒரு பீஸ் வேணுமா ஆன்லைன்ல ஆர்டர் பண்ணிக்கோங்க, நீங்க வாங்கிக்கோங்க. கொரியர் சார்ஜ் மட்டும் தான் எக்ஸ்ட்ராவா வரும். அது மட்டும் இல்லாம ஹோல்சேல் எடுத்தா இன்னும் பிரைஸ் கம்மி. டிரான்ஸ்போர்ட்ல வேணாலும் உங்களுக்கு எவ்வளவு பீஸ் வேணாலும் அனுப்பி விட்டுருவாங்க. இந்த மாதிரி சூப்பரான ஐட்டம், தரமான பீஸை நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. ஹோல்சேல் ரீட்டைல் ரெண்டுமே இருக்கு. 98 ரூபாய்க்கு ஒரு டாப்ஸ் வேணும் அப்படின்னாலும் அதே 98 ரூபாய்க்கு அனிதா சாரீஸ்ல அனுப்பிடுவாங்க. நீங்க இது மட்டும் இல்லைங்க, இன்னும் நிறைய வெரைட்டிஸ் இருக்கு. வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. கலெக்ஷன் தான் தரமான கலெக்ஷன், வேற லெவல் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. 98 ருபீஸுக்கு எவ்வளவு பெஸ்டா ஒருத்தா மதுரையிலே கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு ஒருத்தா மதுரையிலே வந்து வேற லெவல் கலெக்ஷனா கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சூப்பர் சூப்பருங்க, வேற லெவல். இங்க பாருங்க, டிசைனை பாருங்க, அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க. நீங்க நான் வந்து ஆஃபரை வந்து அள்ளிக்கிட்டு போயிருங்க. ஆஃபரை நாங்க தரமா தரோம்னு அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. என்னங்க இது, ஏதோ தட்டிக்கிட்டு இருக்கீங்க? என்ன பிளாஸ்டிக்ல கொட்டை அடிச்சிட்டு இருக்கீங்க?
ஒடியாது.
கொடையாது. ஓகே, இது என்ன ஆஃபர்ல பிரைஸா கொடுக்குறீங்களா மக்களுக்கு?
மக்களுக்கு தீபாவளிக்கு ஆஃபர் ஸ்பெஷல்.
ஓகே, என்ன ஆஃபர், எவ்வளவு கொடுக்குறீங்க?
1500 ரூபா எடுத்தா இந்த டப்பா ஃப்ரீ.
ஓகே, இந்த டப்பாவோட ஒர்த்து
இது 150 200 ரூபா வாங்கிக்கல வெளியே.
150 200 ரூபா டப்பா 1500 ரூபாய்க்கு எடுத்தா ஃப்ரீயா கொடுக்குறீங்க. வேற லெவல். 98 ரூபாய்க்கு டாப்ஸ் கொடுக்கறதே மதுரையில அதிசயம். அதுவும் இவ்வளவு தரமான டாப்ஸ். இதுல 150 ரூபா டப்பாவா உங்களுக்கு வந்து ஃப்ரீயா கொடுத்துட்டு இருக்காங்க.
இது பாருங்க, ஒடியாது.
ரெண்டு டப்பா வச்சு தட்டி காமிக்கிறீங்க.
அக்கா இந்த டப்பா
ரைட்டு. உடையாது, தூக்கி போடுங்க மறுபடியும். எப்பா வேற லெவலு.
மேலே யாருமே ஒடியாது.
ஐயோ வெளியில வாசனை தாண்டி பறந்து போகுது. மேல ஏறினா உடையாது, அதுக்குன்னு ஏரியா காமிக்க முடியும்.
நீ பாருங்க ஒடியாது.
ஐயோப்பா என்னப்பா அது, பிளாஸ்டிக் கடைக்காரங்க கூட இப்படி ஆஃபர் பண்ண மாட்டாங்க. வேற லெவலு. Super super. 98 ரூபாய்க்கு நாங்க டாப்ஸ் மட்டும் கொடுக்கலங்க, இவ்வளவு குவாலிட்டியான டப்பாவையும் ஃப்ரீயா கொடுக்குறோம்னு சொல்லிட்டு அள்ளி அள்ளி எரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க மக்களே. அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. ஓகே, நெக்ஸ்ட் என்ன ஐட்டம் பார்க்க போறோம்?
பாக்
பாப்கார்ன். ஃபுல்லா ஸ்டோன் ஒர்க் வச்ச பாப்கார்ன் டிசைன், பாப்கார்ன் மாடலு சூப்பரா இருக்கு பாருங்க. எல்லாமே தரமா இருக்கு, செமையா இருக்கு. கலர்ஸ் வாவ். ஆனா பாப்கார்ன் நம்மளும் பார்த்துருக்கோங்க, இந்த அளவுக்கு கலர்ஸ், இந்த அளவுக்கு டிசைன்ஸ்.
148 ரூபா.
என்னது 148 ரூபாயா? என்னங்க அதிர்ச்சி கொடுக்குறீங்க?
250 ரூபா இது ஐட்டம்.
ஓகே ஓகே, 148.
248 ரூபா கொடுக்குறோம் நாங்கள். சைஸ் எல்லாம் பெருசு, XL XXL L 3 size பர்ஃபெக்ட்.
okay okay, exact சைஸா இருக்கும். ரைட்டு. சில கடையில 130 ரூபா கூட சொல்றாங்களே, இது அதுக்கு இதுக்கு என்ன வித்தியாசம்?
இதெல்லாம் அது அந்த குவாலிட்டி வித்தியாசம் வரும்.
ஓகே ம் okay, pure popcorn cloth super.
இது பியூர் பாக் பாயிண்ட் பாலிஸ்டர் வரும். இது polyester கிடையாது, பாக் point pure. ஆமாம்
நல்ல குவாலிட்டியான 250 ரூபா குவாலிட்டியை நீங்கள் 150 ரூபாய் கொடுக்குறீங்க.
ஆமாம்
ஓகே சூப்பர். எங்க ஓப்பன் பண்ணுங்க.
பாருங்க
வா, உண்மையிலே டிசைன்ஸ் பக்காங்க. வெறும் 148.
48 ரூபா.
சூப்பர், செமையா இருக்கு. கலர்ஸ்லாம் பாருங்க, தரமான கலர், சூப்பர் கலர்ஸ்.
இது பாருங்க கலர். பாலிஸ்டர் கிடையாது.
ரைட்.
நிறைய பேர் 130 ரூபா 120 ரூபா கொடுக்குறது பாலிஸ்டர்.
ம் ஓகே. ம் நம்மகிட்ட ஃபுல்லாக பியூர் குவாலிட்டி தான்.
இது பாலிஸ்டர் கிடையாது. ஆமாக்கா.
செம்மையா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. சூப்பர் டாப்ஸ், கலர் செம்ம கலர்.
அது அப்புறம் இது ஒரு 1500 எடுத்தா இந்த டப்பா ஃப்ரீ.
இந்த டப்பா ஃப்ரீ. ரைட்டு. அதுவும் குவாலிட்டி ஏறி நின்று டெமோ காமிச்சிட்டா பார்த்துக்கங்க, தரமான டப்பா உங்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ எல்லாம் கலர் பார்த்தீங்க எவ்வளோ அழகா இருக்கு கலர் எல்லாம்.
சூப்பர்ல. வாவ் கலர், அருமையான கலருங்க, அட்டகாசமான கலர், செம்மல, சூப்பரா இருக்குங்க.
1000 பீஸ் இருக்கு இதை பாக் பண்ண மட்டும்.
ம் ஓகே. இவ்வளோ கலர்ஸ் பாப்கார்ன்ல எங்கேயும் பார்க்க முடியாது. அடாடாடாடா, அதெல்லாம் எடுத்து நீங்க போட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரேட்டு நீங்க வந்து 450 ரூபா 400 ரூபாய்க்கு எடுத்தேன்னு சொன்னா கூட நம்பிடுவாங்க. எப்படி ஒரு ஜுவல் நெக் டிசைனுன்னு பாருங்க. நானே ஒரு 4-5 டாப்ஸ் எடுத்துடலான்னு பாக்குறேன். சூப்பரா இருக்குங்க, நல்ல தரமான ஐட்டமா இருக்கு. யூனிக் குவாலிட்டி, ஃபைனு, ஸ்டோன்ஸ்லாம் போகவே போகாது. அதுவும் பாப்கார்ன் அப்படின்றதுனால நீங்க வந்து அடிச்சு உதச்சு துவைக்கலாம் இந்த ஐட்டத்தை.
இந்த தீபாவளிக்கெல்லாம் இதுதான் ஓடும்.
எப்படி 150 ரூபா பூராமே 150 தான். சூப்பர் சூப்பர், தரமா இருக்கு, வேற லெவல். இங்க பாருங்க, 1500 ரூபாய்க்கு எடுத்தா டப்பா ஃப்ரீ. அது ரெடியா ஆஃபரும் அள்ளி கொடுத்துட்டு இருக்காங்க. அடுத்து என்ன வச்சிருக்கீங்க?
பாக் பாயிண்ட் அம்பேலா 177.
வாவ் சூப்பர். அம்பர்லா பாப்கார்ன்ல வேற லெவல். 177 ரூபா. என்னங்க டிசைன்லாம் சூப்பரா இருக்கு. இதெல்லாம் 200 ரூபாய்க்குல வித்துக்கிட்டு இருக்காங்க எல்லா கடையிலையும்.
250 300 ரூபா விற்கிறேன் நாங்கள்.
ஆமா ஓகே, செம்ம செம்ம டிசைனு சூப்பர்ல.
ஆஃபர் தான் தீபாவளிக்கு, புது நியூ கடை. அதான்
பாப்கார்ன் வேணா கண்ணை மூடி நீங்க Anitha Sarees வந்துருங்க. அந்த அளவுக்கு தரமான popcorn item, popcorn collection, umbrella stone.
இது பாருங்க எல்லா கலர் எல்லாம் பளிச்சுன்னு இருக்கும்.
அடாடாடா சூப்பரா இருக்கே, வேற லெவல் போங்க. இங்க பாருங்க, அருமையா இருக்கு.
இந்த டப்பா மேலே ஏறினா ஒடியாது.
வாவ் ஓகே.
இந்த டப்பா டப்பா மேலே ஏறினா ஒடியாது.
என்னது டப்பா? ஆமா, ஏறி டெமோ காமிச்சாச்சு. திரும்ப திரும்ப நம்ம வந்து சொல்லியாச்சு வீடியோலையும் பாத்துக்கோங்க.
இது பாருங்க ஒடியாது
ஓகே, நீங்க இதை வச்சு ஒரு இதுக்கு கான்சர்ட்டுக்கு போய் கொட்டை அடிச்சா கூட உடையாது, போதுமா? அவ்வளோதான்.
ஒடியாது. சரி Open பண்ணி காமிக்கிற பீஸ்.
Right, super super. Okay, open பண்ணி காமிங்க பார்த்துருவோம்.
இது பாருங்க
வாவ் சூப்பருங்க. Umbrella size
size XL XXL.
Okay. ம் கலர்ஸ் கம்மியாக அடுத்தடுத்து பார்ப்போம்.
கலர்ஸ் எல்லாம் நிறைய இருக்குது. பாருங்க,
இந்த டிசைனை பார்த்தீங்களா? ஃபுல்லாக வந்து க்ரஷ் டைப் ஃபேப்ரிக்குங்க. சூப்பராக இருக்குது. முன்னாடி நம்ம பார்த்தது வந்து க்ரஷ் டைப்பு, இப்போ பார்க்குறது வந்து சாட்டின். இதை நல்லா விரிச்சு காமிங்க இருக்கா, சூப்பராக இருக்கு பாருங்க. இது வந்து சாட்டின் மிக்ஸ் மாதிரி, அந்த ஜரிகை வந்து செல்ஃப் டிசைன் மாதிரி போட்டிருக்காங்க. இது ஒரு வெரைட்டி, இது ஒரு சூப்பராக இருக்குது. ஓகே, அடுத்து இது வந்து நல்லா ஃப்ளீட்ஸ் வச்ச மாதிரி மாடல்.
இது பாருங்க, இந்த கலர் பார்த்து இந்த மாதிரி எல்லாம் கலர் எங்கேயும் பார்க்க முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கலர் எங்கேயுமே கிடைக்காது. சூப்பராக இருக்குது உண்மையிலே, செம்ம வேற லெவல். 177.
50 கலர் இருக்கு ஒரு
ஓகே, செம்ம ஒர்த்தான பீஸுங்க. 177 ரூபாய்க்கு பயங்கர ஒர்த்து தான் இந்த பீஸு. தரமான பீஸாக இருக்குது, அருமையான கலெக்ஷன், அருமையான ஐட்டம்.
அதுலேயே பிரிண்ட்.
ஓகே, அதில் பிரிண்ட்டு.
இது பாருங்க, அதே 177.
இதுவும் அதே ரேட்டு தானா? இது துணி என்னங்க செமையாக இருக்குது, நல்லா லெட்டர்ஸ்லாம் எழுதி கண்டிப்பாக சூப்பராக இருக்குது.
பாருங்க, எக்ஸல் எவ்வளோ பெருசாக இருக்கு. டபுள் எக்ஸல் போடல, இது
வாவ் சூப்பர். டபுள் எக்ஸ்லேயே போடலாம். ஏன்னா கொஞ்சம் நல்ல குவாலிட்டியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பிராண்டட் குவாலிட்டிக்கு ஈக்குவலண்ட்டாக என்ன பெஸ்ட்டாக கொடுக்க முடியுமா?
பாலிஸ்டர் கிடையாது, இது பியூர் பாக்பான், நல்ல குவாலிட்டி, Heavy quality.
ஓகே. சூப்பரில் செமையாக இருக்குங்க பாருங்க. ஹெவி குவாலிட்டி. துணியை கூட நான் வந்து பக்கத்தில் காமிக்கிறேன். வாவ், இந்த ஐட்டம் நல்லா நம்பி எடுக்கலாம். அந்த பிரிண்ட் சூப்பராக இருக்குது.
இது வேணாம் பிளேன்.
இங்கே பாருங்க, அதிலே கலர்ஸ், பிளைன்லேயே கலர்ஸ். இது ஒரு டிசைனாக இருக்குங்க பாருங்க.
இது பாருங்க எவ்வளோ லாங் இருக்கு பாருங்க. நிறைய பேர் பாதி ஷார்ட்டாக வரும், இதெல்லாம் full long, full long umbrella.
Full long umbrella Gera மாடலுங்க. இங்கே பாருங்க, இதுவும் கலர் சூப்பர் கலரு, டிசைனுமே செமையாக இருக்குது. இதிலே கொஞ்சம் ஷார்ட் டாப் மாதிரி வேணா இந்த மாதிரி நீங்கள் ப்ரிஃபர் பண்ணிக்கலாம். பிரிண்ட்லேயும் நிறைய வெரைட்டி, நிறைய டிசைன் வச்சுருக்காங்க.
இது பாருங்க
சூப்பராக இருக்குது பாருங்க, அருமையாக இருக்குங்க. ஐட்டம் பூரா தரமான ஐட்டம், சூப்பராக இருக்குது. வெறும் 177 தான், 177 தான்.
177.
அல்லுங்க அல்லுங்க.
1500 ரூபா எடுத்தா இது டப்பா ஃப்ரீ.
ஓகே, இதில் வந்து நீங்கள் 3 4 5 கிலோ வரைக்கும் ஜீனி போட்டுக்கலாம். இது என்ன ஆஃபருங்க?
399.
399. ஓகே, என்ன ஐட்டம் இது?
வெளியே வாங்கினா 550 600 ரூபா.
ஓகே, ஆ
இது பாருங்க, 3XL 4XL கிடைக்கும் இதில்.
3XL 4XL கொடுக்குறீங்க.
ஆமாம் ஆமாக்கா, இது பாக்பான், இது ரியான்,
எவ்வளோக்கு? 399 ரூபாய்க்கு. சூப்பர்ல. ஓகே, பாப்கார்ன் இருக்கு, ஃபுல்லாக எல்லாமே இருக்கா?
பியூர் ஜெய்ப்பூர் காட்டன், எல்லா ஐட்டம் இருக்கு.
ஓகே. ஆ அடாடாடாடா, வெறும் 399.
399 வெறும். இது பாருங்க டிசைன்ல ஆளே கட்டு.
சூப்பராக இருக்கே இதெல்லாம். ஆலியா கட்டு, அதுவும் 399.
ஆமாக்கா, அது 1500 ரூபா எடுத்தா இந்த டப்பா ஃப்ரீ வேற.
சூப்பர்ல. ஓகே, செம்ம. எடுங்க எடுங்க பார்ப்போம். அல்லுங்க அல்லுங்க.
இது பாருங்க ஃபுல் லாங்கு.
அடுத்து அடுத்து. Wow super.
ஒரு பீஸ் பிரிச்சு காமிச்சா பாருங்க, ஒரு நிமிஷம்.
கண்டிப்பாக பிரித்து பார்த்துடலாம். இங்கே பாருங்க, இது பூராமே 399 தாங்க. எல்லா ஐட்டமே 399.
இது பாருங்க, இது பாத்தீங்க எவ்வளோ ஹைட் இருக்கு பாத்தீங்க.
அடேங்கப்பா, சரியான ஹைட்டு. எப்படி இருக்குன்னு பாருங்க.
399.
சூப்பர். இங்கே பாருங்க, அருமையாக இருக்கா?
இது பாருங்க கலர்
செமல்ல. ஓகே,
இதாங்க. இது பாருங்க டிசைன்ல பாருங்க எவ்வளோ அழகா இருக்கு. கீழே எல்லாம் பார்டர் எல்லாம் வரும்.
நல்ல டிசைன், நல்ல தரமான டிசைனாக இருக்குது, சூப்பராக இருக்குது.
ஆமா,
399 இவ்வளவு கொடுக்குறாங்களா? அடாடாடாடா.
399.
ஓகே, ரொம்ப மெயினில் கடை இருக்கனால கொஞ்சம் நாய்ஸாக இருக்கும், அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க வீடியோ பார்க்குறவங்க.
வெளியே
ஏன்னா ஆஃபர் பார்க்குற இடத்துல அப்படிதான்.
599 வெளியே விற்கிறாரா? நான் 399, வெறும் 399.
ஓகே, வெறும் 399 கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாக்கா, இது பாருங்க
சூப்பர் சூப்பர். வாவ், செம்மல.
ரேட் எவ்வளோ போட்டிருக்கேன்?
இதெல்லாம் 600 ரூபாய்க்குல விற்கிறாங்க எல்லா இடத்துலையும்.
500. ரேட் என்ன போட்டிருக்க பாருங்க. 515 ரூபா நான் விற்கிறேன்.
நீங்க வித்தது இப்போ வந்து ஆஃபருக்காக தீபாவளிக்காக கொடுக்குறீங்க.
399.
ஓகே, அதுவும் வந்து நம்ம வீடியோக்காக கொடுத்துருக்கீங்க.
ஆமாக்கா, நியூ கடை.
செம்மையா இருக்கு பாருங்க. ஓகே, புது கடைனால ரைட்டு. எல்லாமே 399. இப்போ ஓப்பன் பண்ணி நம்மளுக்கு காமிக்க போறாங்க. அதுவும் டப்பா வேற 1500 ரூபாய்க்கு எடுத்தா ஃப்ரீ. இருங்க ஓப்பன் பண்ணி பார்த்துருவோமா?
இது பாருங்க, Pure cotton
okay sir, செம்ம பீஸுங்க.
பாருங்க. பாத்தீங்க,
இதை எப்படிங்க 399 ரூபாய்க்கு கொடுக்குறீங்க? நம்ப முடியலையே, அதிர்ச்சியா இருக்கு. எப்பா.
நான் 599 ரூபா வித்துருந்தா இருக்கேன்.
ஆ ஓகே, அப்போ கடை திறந்தாலேருந்து 599 ரூபா வித்தது.
இப்போ ஆஃபர் காண்டா. ஆமா, 399.
ஆஃபர்னால இந்த ரேட்டு கொடுக்குறீங்க. ரைட்டு, 399.
இது பாருங்க எப்படி இருக்க பாத்தீங்க.
ஆ, வேற லெவலில் இருக்கு.
இது பாருங்க,
காட்டனுங்க, பியூர் காட்டன். வெறும் ஓகே, வெறும் 399.
ரியான் பியூர் காட்டன் பாத்தீங்க. பார்டர் எல்லாம்
ஃபுல்லாக 3/4 ஹேண்டு லாங் கேரா ஸ்டைல் அம்பர்லா கலெக்ஷனு, full umbrella kurti.
இந்த தீபாவளி லேட்டஸ்ட் இதான் ஓடும்.
Okay, வெறும் 399 தான்.
இது பாருங்க, இது பாருங்க, பாத்தீங்க
வேற லெவல் பீஸு. ஆடாடாடா, ஆஃபர்னா இதுதானே ஆஃபரு. தரமான பீஸாக இருக்குது, அருமையான ஐட்டமு. வெறும் 399. Super super super.
பாத்தீங்க, டப்பா ஃப்ரீ.
ஓகே, வாவ்.
மேலே யாருன்னா ஓடியாது.
ம் சூப்பர்,
1500 ரூபால. இது பாருங்க,
செம்மையாக இருக்கேங்க. 399, வெறும் 399 மட்டுமே. அருமையாக இருக்குது. இங்கே பாருங்க, நெக் மாடல் பாருங்க. இது எல்லாமே ஹிப் பெல்ட் அட்ஜஸ்ட்மெண்ட்டு, ஃபுல்லாக காட்டன். இப்போ உங்க காமிக்கிற லாங் குர்த்திஸ் எல்லாமே காட்டன். காட்டன் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது. கண்டிப்பாக இந்த ஆஃபரை மிஸ்ஸே பண்ணிடாதீங்க, அள்ளிக்கங்க. ஜி, ஸ்டாக் எவ்வளோ வச்சிருக்கீங்க? நிறையா இருக்கா?
இருக்கு 2000 3000 பீஸ் இருக்கு இப்போ கையில.
ஓகே, வீடியோ பார்த்துட்டு வந்தோடனே காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட மாட்டீங்கல்ல?
தீபாவளி ஃபுல்லா. இல்லை இல்லை, அப்படியெல்லாம் கிடையாது.
ஃபுல்லாக இருக்குது. ரைட்டு, சூப்பர் சூப்பர், செம்மையாக இருக்குது, நல்லா இருக்குங்க.
நம்மளாக்கா
1500 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா நீங்கள் இந்த டப்பா ஃப்ரீயாக எடுத்துக்கலாம். 3-4 பீஸ் எடுத்தாலே 1500 ரூபா வந்துடும். நீங்கள் அருமையாக வாங்கிட்டு போயிடலாம். இங்க பாருங்க, சூப்பராக இருக்குது, செம்மங்க. White base, green base, super ultimate look. Wow, இந்த ப்ளூலாம் தரமான ஐட்டம்ங்க. Super piece.
பாருங்க, 399, வெறும் 399.
399, வெறும் 399, 399.
குவாலிட்டி பாருங்க அக்கா, துணியெல்லாம் பாருங்க, துணியெல்லாம் நல்லா இருக்கும் பாருங்க.
வேற லெவல் குவாலிட்டி. வாவ், இங்க பாருங்க, ஃபுல்லாக cotton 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 cotton.
pure cotton.
Okay, super super. வெறும் 399. வாவ், எவ்வளோ ஒரு அழகான லுக்கு, செம்ம cutting.
இது இது பாருங்க, Rayon.
ஓ, ரேயான், ஹெவி ரேயான் குவாலிட்டிங்க.
இது XL XXL மாதிரி இருக்கு பாருங்க.
ஓகே, இதுவும் 399 தானா?
ஆமாக்கா,
அடாடாடா, வேற லெவலில் இருக்கே. எப்படி எந்த அளவுக்கு கம்மியாக கொடுக்குறீங்க? சூப்பராக இருக்குங்க.
ஆஃபர் தீபாவளி நியூ கடை இருக்கு, அதுக்காக ஆஃபர் கொடுத்துட்டு தான் இருக்கேன் நான்.
ஓகே, செம்ம செம்ம, அருமை அருமை, நைஸ். இங்கே பாருங்க.
இதை பாருங்க, பாப்கார்ன் நாயிரக்கட்டு, நாயிரக்கட்டு வரும், அம்ரெல்லா வரும், ரெண்டுமே வரும்.
ஓகே, ஆ வாவ்.
399. இதில் மட்டும் 3XL 4XL XL XXL எல்லாமே இருக்கு இதில்.
ஓகே, 3XL 4XL வரைக்கும் கிடைக்குது. வெறும் 399 ரூபா. எந்த சைஸ் எடுத்தாலும் ஒரே ரேட்டு.
ஒரு
ஆலியா கட்டி எந்த சைஸ் 4XL எடுத்தாலும் வெறும் 399 ரூபாய் கொடுத்துட்டு இருக்காங்க. சூப்பருங்க, செம. அடுத்து நைட்டி கலெக்ஷன். தீபாவளிக்கு மொத்த மொத்தமாக சூப்பராக நைட்டி வாங்கணும், ஒரு வருஷத்துக்கு வாங்கி வச்சிடணும். ரேட்டு கம்மியாக இருக்கணும், குவாலிட்டி பெஸ்ட்டாக இருக்கணும், சாயம் போகக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு உழைக்கணும்னு நினைப்பீங்க. ஒரு வருஷம் இல்லை 2 வருஷத்துக்கு உழைக்கிற மாதிரி நாங்கள் கம்மியான பட்ஜெட்டில் நைட்டி தரோம் அப்படின்னு சொல்லிட்டு plain, printed, zip model, model neck, Titanic, boat neck, embroidery, இந்த மாதிரி நைட்டி அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. குஜிலியிலேருந்து 8 வித ஐட்டம்.
175.
175 தானா? என்னங்க சொல்றீங்க?
ஆமாக்கா, ஆஃபர் தீபாவளிக்காண்டு 300 ரூபா, 250 ரூபா வெளியே விற்குது.
டிசைன்லாம் தரமான டிசைனாக
நாங்கள் 175 ரூபா தான் விற்கும்.
175 தான். ஓவர்லாக் வருதா, பாக்கெட் வருதா, என்ன வருது? ஜிப்பு வருதா?
எல்லாமே இருக்கு. பாக்கெட் வேற வரும்.
ஓகே, பாக்கெட் வந்துடும். ஜிப்பு டைட்டானிக் எல்லாம் ஒரே ரேட்டா எப்படி?
ஆமாம்,
ஃப்ரில்லு எல்லாம் ஒரே ரேட்டு.
எல்லாம் ஒரே ரேட்டு தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். நிறைய பேர் டபுள் எக்ஸ்எல் வேறு ரேட்டு, எக்ஸ்எல் வேறு ரேட்டு.
சூப்பருங்க. ஆ ஓகே.
நம்ம அது கிடையாது.
ஆ எல்லாமே சைஸும் ஒரே ரேட்டு, டிசைனுக்கும் ஒரே ரேட்டு தான்.
எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஒரே ரேட்டு,
வெறும் 175.
ஒரே ரேட்டு. பாருங்க எப்படி இருக்கு.
ஆகா, சூப்பர் டிசைன்ல. உண்மையிலே எங்க அப்பா எனக்கே பார்க்கும்போது அதிர்ச்சியா இருக்கு. புதுசா கடை திறந்துருக்கனால அள்ளி ஆஃபர் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் திரும்ப வருமான்னு தெரியாது, போனா வராது, பொழுது போனா கிடைக்காது. அதனால டக்கு டக்குன்னு எடுத்துக்கோங்க.
தீபாவளியோட ஆஃபர் இருக்கு நம்மகிட்ட.
ஓகே, சூப்பருங்க, செம்ம இல்ல?
அது அப்புறம் இது எடுத்தா 1500 ரூபா. இது டப்பா ஃப்ரீ.
Okay okay, super.
6 kilo 7 kilo விற்கல ஜீனி எல்லாம்.
ஆ ம் பாருங்க, சரியான டப்பா. ம் பா, சூப்பர் டிசைன்.
நீ பாருங்க, இது எக்ஸ்எல் பாருங்க, இந்த சைஸ் பாருங்க.
ஆ
எக்ஸ்எல் பார்த்தீங்க எவ்வளோ சைஸ் இருக்கு ஹைட்டு.
வேற லெவல்ல இருக்குங்க. இங்க பாருங்க, செம்ம நைட்டி சூப்பரா இருக்கு. பக்கா குவாலிட்டி நல்லா இருக்கு. 175 ரூபாய்க்கு தரமான ஐட்டமா இருக்கு. ஓகே, 175 தாங்க. இங்க பாருங்க எப்படி வேற லெவல். Super super. அதெல்லாம் ஜிப் மாடல் உங்களுக்கு. டைட்டானிக்லேயே அந்த பைப்பிங் மாதிரி போட்டு அப்படியே ஜிப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த நைட்டியை பாருங்க, 175 ஒன்லி 175.
175 வெறும் 175.
சூப்பர் சூப்பர், அருமையா இருக்குங்க நைட்டி கலெக்ஷனு. இங்க பாருங்க டிசைன் உண்மையிலே 175 ரூபாய் இவ்வளோ டிசைன்லாம் எங்கேயும் பார்க்க முடியாது.
இது பாருங்க,
ரேட்டு வேணா இந்த ரேட்டு கிடைக்கலாம் நைட்டி. ஆனா இதே மாதிரி டிசைன்ல இந்த குவாலிட்டியில கிடைக்குமான்றதான் உங்களுக்கு டவுட். சூப்பர்.
Pure cotton.
ஒரு பீஸ் வேணாலும் வாங்கிக்கலாம். பியூர் காட்டனு. சுருங்குமா, சாயம் போகுமா, துணி வந்து கிளியுமா?
அதெல்லாம் போகாதக்கா, 100% கேரண்டி.
கேரண்டி. சரி, ரைட்டு. ஓகே, செமங்க. ஒரு அடி மட்டும் அடிச்சு நீங்கள் வாட்டுக்கு போட்டுக்கலாம்.
இது பாருங்க எல்லாமே.
இதெல்லாம் வந்து மிக்ஸ் அண்ட் மேட்ச் மாதிரி ஆஃப் அண்ட் ஆஃப் பேட்டர்ன்.
இது பார்த்தீங்க
Wow, நைஸ்ல. சூப்பர் சூப்பர், அருமையா இருக்கு.
டிசைன்லாம் எப்படி கொடுத்துருக்கேன். ஜே பாக்கெட்டை வேற கொடுத்துருக்கேன்.
ஓ, பாக்கெட் எல்லாத்துலேயும் பாக்கெட்டு. ரைட்டு, சூப்பரா இருக்கு பாருங்க.
ஆமாக்கா,
நல்லா இருக்குங்க, அழகா இருக்கு. நைட்டி பார்க்கறதுக்கே அற்புதமா இருக்கு. ஏ பாருங்க, அடடடடே.
பாருங்க டிசைன் பார்த்தீங்க, சின்ன சின்ன பூ எல்லாமே கேட்குற டார்க் கலர் லைட் கலர் அதான்.
ஆ ஆ சூப்பர் சூப்பர், அருமையான டிசைன், அருமையான கலரு.
இது பார்த்தீங்க
அப்பா வேற லெவல். அதே மாதிரி டப்பா வந்து ஃப்ரீ ஃப்ரீ ஃப்ரீ. அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. ஓகே, நைஸ், ஃபைன் குவாலிட்டி. இங்க பாருங்க எவ்வளோ நைட்டி, எந்த நைட்டி வேணாலும் எடுத்துக்கலாம்.
நைட்டி எல்லாம் ஏகச்சக்க சரக்கு இருக்கு எங்கிட்ட,
இதெல்லாம் சூப்பர், இதெல்லாம் நல்ல டிசைன். 175க்கு ரொம்ப ஒர்த்து. இந்த ஒரே ஒரு நைட்டி ரொம்ப அழகா இருக்கு. இது மட்டும் வேணாலும் இது மட்டும் கூட வாங்கிக்கலாம். ஃபுல்லாக ஜிப்பு, டைட்டானிக்கு எல்லாமே கலந்து வந்துடுது.
எல்லாமே வரும்.
ஓகே, எல்லாமே இருக்கு. எது வேணாலும் நீங்க வாங்கிக்கோங்க. ஹோல்சேல் வேணா ஹோல்சேல் எடுத்துக்கலாம். ஹோல்சேல் இன்னும் ப்ரைஸ் கம்மி, இன்னும் ப்ரைஸ் கம்மி.
பாவாடை வாங்கிக்கலாம், பாவாடை இருக்கு 80 ரூபா, 90 ரூபா, 100 ரூபா.
ஓகே, பாவாடை அடுத்து பார்ப்போம். சூப்பரா இருக்கேங்க. இதெல்லாம் என்ன ரேட்டு?
499 ஜெய்ப்பூர் ஐட்டம்.
499 தான். ஜெய்ப்பூர் ஐட்டம், காட்டனு.
இது பாருங்க, ஃபுல் லாங் வரும் கேரா.
ஓகே, சூப்பர் சூப்பர், செமையா இருக்கு பாருங்க. வாவ், செம அருமையா இருக்கு.
இதில் பாருங்க இந்த டிசைன் ரெண்டு.
ஆ சூப்பர் டிசைனா இருக்கேங்க. ரெண்டுமே தரமான design. Pure cotton, Jaipur, full maxi ஸ்டைலுங்க. எவ்வளோ லென்த் இருக்குன்னு பாருங்க. ஆஹா, அழகா இருக்கு. அடுத்து அடுத்து காமிங்க. பா, ஒரு ஒரு இதையும் பார்க்கும்போது அடுத்து பார்க்கணும், அடுத்து பார்க்கணும். என்ன டிசைனா இருக்குமா?
இது பாருங்க 399.
வா, 399. சீரியஸ்லி உண்மைதானா?
இது ஆமா உண்மையாக பாருங்க,
நம்பவே முடியல. என்னென்ன சைஸ் இருக்கு இதுல? இதுல என்னென்ன சைஸ் கொடுக்குறீங்க?
XL double XL.
XL, double XL. செம்மையா இருக்குங்க.
இது பாருங்க, இது பாருங்க 399 பார்த்தீங்க,
399 ரூபா. இதெல்லாம் எடுத்துருங்க. சான்ஸ்லெஸ் ரேட்டு. 399. ஆகா ஆகா, சூப்பரா இருக்கே. வெறும் 399 தான். செம. இது 399 தானே?
399.
என்னங்க சொல்றீங்க?
ஆமா,
வேற போங்க. 399க்கு சூப்பர் சூப்பரா கொடுத்துட்டு இருக்காங்க மக்களே. அள்ளிக்கங்க அள்ளிக்கங்க. இது எவ்வளோ?
இது 177.
177ஆ? என்ன ஜி சொல்றீங்க?
ஆமா அக்கா,
177 ஐட்டமா நம்ம பார்த்தது இல்லையா?
ஆமா அக்கா.
வா, கீழே பாருங்க, சூப்பரா இருக்கு.
இதுலயே டிசைன் கலர் நிறைய இருக்கு, காமிக்கல வீடியோல.
ஓகே ஓகே, செம.
நான்
177ங்க. சூப்பர் சூப்பர். நான் கூட நினைச்சேன் ஒரு 290 ரூபா சொல்லுவாங்க போலன்னு நினைச்சேன். இது வந்து இப்போ ட்ரெண்டிங் கலெக்ஷனுங்க, ஷாலோட.
இப்போ ட்ரெண்டிங் ஓடுற மாடல்
ஓகே, ஷாலோட வந்துருது நம்மகிட்ட. என்னென்ன சைஸ் இருக்கு?
சாலோட
இது என்ன price?
M to XXL இருக்கு.
M to XXL. Okay,
இது ரேட் 800, 900, 1000, 1100 ரூபா.
இது ரெண்டு ஐட்டமே 800 ரூபால இருந்து கிடைக்குது. அப்ப இதெல்லாம் வந்து 1300 ரூபாய்க்கு விற்கிறாங்க வெளி கடையில.
ஆமா, 800 வெளி.
1300 ரூபாய்க்கு விற்கிற ஐட்டம் 800 ரூபா, 900 ரூபா, 1000 ரூபா, 1500 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க.
இது
மேக்ஸிமம் 1000 ரூபாயிலே முடிஞ்சிருமோ?
ஷோரூம்ல போனா 1500 ரூபா.
ஓகே, சரி. இப்போ இந்த ப்ளூ கலரோட எக்ஸாக்ட் ரேட் என்ன?
850, 900.
850 to 900 ரூபா ரேஞ்ச். உண்மையிலே செம்ம ரேட்டு, கம்மியான ரேட்டு. இது 999.
இது 999,
இதெல்லாம் 1300 ரூபாய்க்கு இப்போதாங்க ஒரு கடையில கொடுத்தாங்க. நம்ம பார்த்துட்டு தான் வந்தோம். இதை வெறும் 999 கொடுக்குறாங்க. சூப்பருங்க. சைஸு XXL வரைக்கும்.
899.
899. ஓகே, சைஸ் XXL வரைக்குமா?
இதுல M to XXL வரும்.
M to XXL. Super super, செம. கலர்ஸ் நிறைய கிடைக்குமா?
இது பாருங்க. ஆமாக்கா, 499
இது எவ்வளோ? 499. நல்ல ஹெவி ஐட்டமு, சூப்பராக இருக்கு பாருங்க. இதெல்லாம் நல்லா ஆன்லைனில் ட்ரெண்டாக போனது. அதுவே இப்போ நல்லா டிசைனர் டைப்பில் கொடுத்துருக்காங்க.
ஜெய்ப்பூர் ஐட்டம்.
அருமையாக இருக்கு, செம சூப்பருங்க. ஜெய்ப்பூர் ஐட்டமு நல்லா இருக்கு பாருங்க.
இது பாருங்க, இதுல இன்னும் ஒன்று
ஆ, இதுவும் அதே தான், 850 to
799ல இருந்து
799ல இருந்து. சூப்பர்ல. ஓகே, ஆ, 799ல இருந்து.
799 999.
ஓகே, செம்மங்க, வேற லெவல்ல இருக்கு உண்மையிலே சூப்பர்.
இது பாருங்க, 899.
ஆ, 899 சூப்பரா இருக்குங்க. அப்பா, இந்த மாதிரி ஹெவி ஐட்டம்லாம்.
துப்பட்டா மாடல் வந்தால் 99, 999.
ஆ ஓகே, இதெல்லாம் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் வாங்க முடியாது. கண்டிப்பா வாங்கிருங்க, மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. வேற லெவல் கலெக்ஷன், அருமையான கலெக்ஷன்.
பாருங்க, ஜரி எல்லாம் பார்டர் எல்லாம் பக்காவா இருக்க பட்டு.
அடாடாடாடா, சூப்பர்ல.
இது பாருங்க, கை எல்லாம் பாருங்க.
ஆ, செம்மையா இருக்குங்க. நெக்கை பாருங்க, நெக்கு தான் மேட்ரே.
500 ரூபா. இது நெக்கு தைக்கிறானே அவனுக்கு புள்ளி காசு கொடுத்துருக்கேன் நான்.
ஓ, நெக்கு தைக்கிறதுக்கே. ஆ, ஓகே.
நான் 899ல கொடுக்குறேன் இப்போ.
ஆ, ஃபுல்லா செம்ம ஹெவியா கொடுக்குறீங்க.
இது பாருங்க, எல்லா ஸ்டோன் எல்லாம் வச்சு ஒர்க் எல்லாம் நல்லா.
ரைட்டு. எல்லாத்தையும் விட பெரிய மேட்ரு இந்த ஐட்டம் இந்த ரேட்டுக்கு எங்கேயும் கிடையாது.
இது பாருங்க, பெல்ட் வந்து பெல்ட்லேயே இது கொடுத்துருக்கு.
வா, சூப்பர், செம்ம அழகா இருக்கு, சூப்பரா இருக்கு. செமங்க செம.
299 அக்கா.
வெறும் 299 தானா? சூப்பர்ல, செம, வேற லெவல்.
ஆமாக்கா, ஸ்பெஷல் ஆஃபர் கொடுத்துருக்கு தீபாவளிக்கெல்லாம்.
299 ரூபாய்க்கு ஜெய்ப்பூர் பிரிண்டட் காட்டன் ஐட்டமு.
அது அப்புறம் இது சொல்லியிருக்கேன் நான் 999.
ஆ ஆமா, 999. அதுல ஷாலோட.
இது பாருங்க, சாலோட பார்த்தீங்க பட்டு.
ஓகே, செம. ஆ, சூப்பரா இருக்கு பாருங்க.
இது பாருங்க,
அடாடாடாடா, வேற லெவல், செம்மையா இருக்கு.
பார்த்தீங்க கை எல்லாம்.
கையிலையும் பார்டர் வச்சு அழகா தச்சிருக்காங்க.
அது அப்புறம் இது பாருங்க, இங்கே பட்டன் வர வர ஃபேன்சி பட்டன் போட்டிருக்கீங்க.
ஓகே, ம், ஓகே, சூப்பர் சூப்பர், சூப்பரா இருக்குங்க, செம்மையா இருக்குங்க.
ஓகேண்ணா, ஃபுல் லாக் பாருங்க, M to XXL வரும்.
ம், வேற லெவல். ஓகே, ம், அருமையா இருக்கு.
ஓகே, செட்டு 100 ரூபாலேருந்து ஸ்டார்ட் இருக்கேக்கா.
ம், 100 ரூபாயில இருந்தே டிஷர்ட்டு எல்லாமே இருக்கு.
டவுசர்ல வாங்கினா 50 ரூபா, 60 ரூபா, 70 ரூபா
குழந்தைங்களுக்கு, பசங்களுக்கு, கேர்ள்ஸுக்கு, பெரியவங்களுக்கு, மென்ஸுக்கு எல்லாத்துக்குமே.
எல்லாமே இருக்கு, எல்லாமே இருக்கு.
ஓகே, ட்ரௌசர்லாம்
ட்ரௌசர்லாம் 50, 60, 70, 80, 100, 90 சைஸ் மாதிரி.
சூப்பர் சூப்பர். ஓகே, லெகின்ஸ்லாம் எப்படி கொடுத்துட்டு இருக்கீங்க?
அக்கா 100 ரூபா, 150, 250, 200.
Okay, okay okay, 2 way 4 way எல்லாமே இருக்கு.
அது அப்புறம் பட்டியாலா 150. 2 வே 4 இது பட்டியாலா 150.
பட்டியாலா வந்து 150? சூப்பர், எல்லா கலர்ஸும் கிடைக்கும். L XL double XL சைஸா?
ஆமாம், குவாலிட்டி நல்லா இருக்கும். XL double XL quality நல்லா இருக்கும்.
okay, ankle ஃபிட்லாம் இருக்கா?
அதுக்கப்புறம் சால் எடுத்தால் ஹோல்சேல் 30 ரூபா, ரீட்டைல் எடுத்தால் 50 ரூபா.
Okay okay, shawl wholesale 30 ரூபா. ஓகே, ஆ ஓகே ஓகே, சூப்பர்.
ஓகேக்கா, 10 பீஸ் எடுத்தால் 40 ரூபா.
ரேட்டு கம்மியாக கொடுக்குறீங்க 10 பீஸ் எடுத்தா.
நம்ம சீப் அண்ட் பெஸ்ட்டு.
ஆங்கிள் ஃபிட்டு, இது என்ன ஆங்கிள் ஃபிட்டா?
ஆமாக்கா, இதெல்லாம் பிராண்டடு ஹேங்கல் ஃபிட்டு.
ஆ ஓகே, ஆ ஆ சூப்பருங்க.
வெளியே 399 விற்கிறேன், நான் 250 ரூபா தான் விற்கிறேன். 2.
என்னங்க சொல்றீங்க, 250 தானா?
ஆமாக்கா,
வேற லெவல் போங்க. ஓகே, அது போக A to Z inners எல்லா கலெக்ஷன்ஸும் இருக்கு அண்ட் சாரீஸும் இருக்கு.
சேலை வேறு இருக்கு, சேலை எல்லாம் இருக்கு.
ஓகே, சாரீஸ்லாம் எப்படி ரேட்டு?
ரேட் எல்லாம் சொல்ல மாட்டேன், ரேட் எல்லாம் பக்காவாக இருக்கும்.
ஓகே ஓகே, ரேட்டு கம்மி தான். நீங்கள் வேணா இந்த அனிதா சாரீஸ்ல டேரெக்டாக வந்து எடுத்துக்கோங்க. அனிதா சாரீஸ்ன்ற பேருக்கு ஏற்ற மாதிரி டாப்ஸே அல்லே ஆஃபரில் கொடுக்கும்போது அப்போ சேலை எப்படி கொடுப்பாங்க?
ஆமாக்கா,
ஸோ அதனால வந்து எடுத்துக்கோங்க, ரேட்டு கம்மி தான். ஓகேவா?
பாருங்க ஒடியாத இது மாதிரி
உடையாது, போடுங்க. 1500 ரூபாய்க்கு எடுத்தீங்கன்னா இந்த பாக்ஸ், அருமையான பாக்ஸை வந்து நீங்கள் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். சூப்பராக இருக்குது பாருங்க. டப்பர் வேறுங்க. உங்களுக்கு 1500 ரூபாய்க்கு எடுக்கும் போது கிட்டத்தட்ட இதோட ரேட்டே வந்து 190 to 250 வரைக்கும் வரும். இதை உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்குறாங்க.
இது பாருங்க, பாத்தீங்க.
சூப்பர் பாருங்க, செம. ஓகே, வேற லெவல் பாருங்க. மேட்டே வந்து கிழிஞ்சு போற அளவுக்கு இந்த டப்பா போட்டு உடைக்காதீங்கன்னு கதறாங்க அங்கிட்டு இருந்து ஒருத்தவங்க. ஃப்ளோர் மேட்டே கிழிகிற அளவுக்கு டப்பா போட்டு உடைச்சாலும் அது போகுமே தவிர டப்பா உடையாது. அந்த அளவுக்கு தரமா இருக்கு. ஓகேவா? இந்த ஒரு ஐட்டம் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸிங்ல கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம வீடியோட எண்டுக்கு வந்தாச்சு. வீடியோ ரொம்பவே பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க. அண்ட் மறக்காம இங்க நம்மளுடைய அனிதா சாரீஸ்ல பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்படுறவங்க டேரெக்டா வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்க. இல்லைன்னா ஒரு பீஸ் கூட நீங்க வாங்கிக்கலாம், ஆன்லைன் மூலமா நீங்க வாங்கிக்கலாம். ஓகேவா? ஸோ ஒரு பீஸ் வேணும் அப்படின்னா நீங்க தாராளமா இங்க வந்து எடுத்துக்கலாம். ஆன்லைன்ல வேணும் அப்படின்னா நீங்க கால் பண்ணீங்கன்னா ஆன்லைன்ல ஒரு பீஸ் கூட உங்களுக்கு கொடுத்துருவாங்க. இப்பதான் கடை அரேஞ்ச் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய ஐட்டம் ஸ்டாக்ஸ் ஏத்திட்டே இருக்காங்க. ஏத்துறதுக்கு முன்னாடி எவ்வளோ ஆஃபர்னா இப்போ ஏற்றி முடிச்ச பிறகு எவ்வளோ ஆஃபர் இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஆனால் இந்த ஐட்டம்லாம் மிஸ்ஸே பண்ணிடாதீங்க. சரியான சீப்பான பட்ஜெட், அதனால அதையும் யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே மக்களே, இங்கே பர்ச்சேஸ் பண்ணுவாங்க தாராளமாக ஒன்ஸ் விசிட் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணிருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக், ஷேர் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. பாய். இந்த மாதிரி தரமான சூப்பரான இன்னொரு வீடியோ பார்க்கலாமா? பாய்.